அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் pakkam eighty-one muthal eighty-five வரைக்கும் இருக்கிற mathathervu தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். mathathervu சொற்களை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. தகவல் பரிமாற்றத்துடன் தொடர்புடைய சொற்கள் கடிதம், அஞ்சலகம். மாறன் நூலகத்திற்கு சென்று நூல்களை அமைதியாய் படித்தான். பொருத்தமான சொல்லை அட்டவணையிலிருந்து எடுத்து எழுதுக. பள்ளி ஆண்டு மலருக்கு நான் ஒரு கவிதை எழுதினேன். மாறன் அதை விரும்பி படித்தான். குயிலியின் அஞ்சலக சேமிப்பு தொகை புத்தகம் வாங்க உதவியது. குறிப்புகளுக்கு பொருத்தமான சொல்லை எழுதுக. நீல நிறத்தில் இருப்பேன், விரிந்து பறந்து இருப்பேன், விண்மீன் விளக்குகள் வைத்திருப்பேன், பூமிக்கு கூரையாக இருப்பேன், நான் யார் தெரியுமா? நான் தான் வானம். அடுத்த mathathervu. நெஞ்சில் என்ற சொல்லின் பொருள் மனத்தில். முதலெழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் கற்றிட, கணக்கென, வெற்றிகள், வெளிச்சம். பாடலில் உள்ள ஏதேனும் ஒரு சொல்லிற்கு தொடரமைத்து எழுதுக. கல்வி கற்றால் வெற்றி உண்டு. அடுத்தது mathathervu. உரையாடலை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அதை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. உரையாடலில் இடம்பெற்றுள்ள வர்ணனை தொடருது இளங்கொடி போன்ற பெண்ணே. பொருத்தமான விடையை எடுத்து எழுதுக. அரசன் என்பதற்கு வேறு சொல் மன்னர். அநீதி என்பதற்கு எதிர்ச்சொல் நீதி. புறாவுக்காக தன் உடலையே தந்த சிவிமன்னனை பற்றி நான் அறிவேன். இத்தொடருக்கான வினாவை எடுத்து எழுதுக. புறாவுக்காக தன் உடலை தந்த மன்னர் யார் என்பதை அறிவாயா? அடுத்தது mathathervu. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபுல்லாக லேர்ன் பண்ணிக்கோங்க. சிவா எதை தொட்டு பார்க்க நினைத்தான்? கடல் ஆமை. ஆமை எப்போது தன் தலையையும் காலையும் வெளியே நீட்டியது? யாரும் அருகில் இல்லாத போது. சிவாவுக்கு மாமா கூறிய விளக்கம் யாது? நாம் பிற உயிர்களை துன்புறுத்தக்கூடாது. அடுத்தது ஐ செய்யலாமே. எங்கள் நிழலை கண்டுபிடியுங்கள், பெயர்களை எழுதுங்கள். சிறுத்தை, முதலை, வரிக்குதிரை, காண்டாமிருகம், கரடி, நீர் யானை, ஒட்டகச்சிவிங்கி. அடுத்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட எழுத்துக்கள் நிரப்பணும். கீழே பாருங்க. ஒரே எழுத்தை முதலிலும் முடிவிலும் கொண்ட விலங்கு குரங்கு. தமிழ் மாதத்தை தன் பெயரில் கொண்ட விலங்கு சிறுத்தை. தங்கம் என்னும் சொல்லுக்கு ஒத்த ஓசையுடைய சொல்லை பெயராக கொண்ட விலங்கு சிங்கம். அப்ப குரங்கு, சிங்கம், சிறுத்தை. அடுத்தது நாங்கள் யார் தெரியுமா? எங்களுக்கு வரிகள் இருக்கும், வரிக்குதிரை, புலி. எங்களுக்கு திமில் இருக்கும், ஒட்டகம், காளை மாடு. எங்களுக்கு கொம்புகள் இருக்கும், எருமை, மான். அடுத்து பாருங்க, மியா மியா பூனையை பற்றி நம்ம ஒரு பாட்டு எழுத போகிறோம். மியா மியா பூனை நான், மீசையுள்ள பூனை நான், பாசமான பூனை நான், பாலை பருகும் பூனை நான், எலியை துரத்தும் பூனை நான், ஏறி குதிக்கும் பூனை நான்.